தமிழ் மக்களின் பணத்தில் கொழுத்து திரியும் cinema நட்சத்திரங்கள் தமிழர்களுக்கே எதிராக இருப்பது புதிய விஷயம் அல்ல. பல நடிகர் நடிகைகள் இப்படிப்பட்ட மனநிலையில்தான் இருக்கிறார்கள். பல நடிகர் நடிகைகள் இப்படிப்பட்ட மனநிலையில்தான் இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை பகிரங்கமாக எடுத்த நடிகை trisha மூலம் இந்த உண்மை தற்போது வெளியே தெரிந்திருக்கிறது. தமிழர்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் எதிராக செயல்படும் பீட்டா அமைப்பிலிருந்து வெளியேறும்படி ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் trishaவை கேட்டுக்கொண்டதற்கு அவரிடமிருந்து பதில் இல்லை. தமிழர்களுக்கு எதிரான trishaவின் செயல்பாடு தமிழகத்தில் கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தின. எனவே trishaவுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சமூக வலைதளங்களிலும் trishaவுக்கு கடுமையான கண்டனங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. மக்களின் கோபம் பல பதிவுகளில் எல்லை மீறிய ஆபாச அர்ச்சனையாகவும் உள்ளன. இதற்கு trishaவின் நட்பு வட்டத்தினர் தங்களின் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக விஜய் டிவி தொகுப்பாளர்களான டிடி, பாவனா, பாடகி சின்மயி மற்றும் கேரளாவை சேர்ந்த மீடியா பெண்மணி இவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. அரவிந்த் சுவாமி மற்றும் இயக்குனர் செல்வராகவன் ஆகியோரும் trishaவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாக சில தினங்களுக்கு சீன் போட்ட பீப் சிங்கர் சிம்புவும் trishaவுக்கு தனிப்பட்ட முறையில் ஆதரவு தெரிவித்துள்ளார். அதனால் தான் தன்னுடைய ட்விட்டரில் சிம்புவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் trisha. trishaவுக்கு ஆதரவாகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் மக்களின் எதிர்வினையை கண்டிக்கும் இவர்கள் trishaவை கண்டிக்கவோ அவரது தவறை சுட்டிக்காட்டவோ இல்லை என்பதை வைத்தே இவர்களின் தமிழர் விரோத போக்கை புரிந்து கொள்ள முடியும்.